ஒரு வாட்டி என் மகன் மகன்னை கலவண்டா வந்தியான் வேலைக்கு போய் அட்வான்ஸ் தாண்டி வாங்கிட்டு வந்தியா எப்ப பாரு புத்தம் சொல்ற வேலையா இருக்கீங்க உனக்கு உங்க அப்பனுக்கு வேற இல்லையா போடி போய் வேலையை பாரு அதுக்கு மேல நான் சொன்னதை சொல்லிட்டேன் அவ்ளோதான் எல்லாம் எங்களுக்கு தெரியும் போடி மாப்பிள்ள ரெடி ஆயிட்டியா பாண்டி எங்கப்பா போற வேலைக்கு போறேன் மாட்டி பாண்டி அவ கூட

ஏடா வா ஏபி என்ன அந்த பக்கம் மாசானம் நம்ம ஏரியாவுக்கு டிएसपी வந்துட்டாரு கேள்விப்பட்டியா பெருவள்ளதுர திருணல்வெடிகாரன் என்ன போற அதன பாத்தேன் உனக்கு தெரியாம இருக்குமா இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்க அந்த ஆளு பயங்கர நல்லா கேட்டுக்க உன் தொழில் எல்லாத்தையும் கொஞ்ச நாளைக்கு ஓரம் கட்டி வை உங்ககிட்ட மாமூல் வாங்கிட்டு இருக்க எங்க ஆளுக எல்லாரும் இப்ப டிஎஸ்பி பார்த்தோம் நானும் அவருக்கு கீழேதான் வேலை செஞ்சிட்டு இருக்கேன் ஏதோ கொஞ்ச நாள் உங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டு சொல்றேன் பார்த்து நடந்துங்க கோடி ரூபாய் சரக்கு பூட்டி வைக்க சொல்லிய ஏன் பூட்டி வைக்கிற உன் செல்வாங்க பயன்படுத்தி அந்த வேற ஒருத்தர் டிரான்ஸ்பர் பண்ணு அப்படி முடியலன்னு வச்சுக்க கொஞ்ச நாளைக்கு அடங்கிடு என்ன பேட்டு உன் பேச்சு திமுரு தெரியுது நானும் போலீஸ்காரன் தானையா

பாண்டியாங்கடா தேனி வரைக்கும் வேலையா போ கேள்வி கிட்ட பணம் வாங்கிட்டேன் பாண்டிட்டு நைட் ஒரு சாரங்க மாத்திடுங்க எப்பவுமே வர்றதே வேலையா வச்சிருக்கான் என்னடி மலரு நேரம் ஆயிட்டு இருக்கு வாழும் காணண்டி சரி நீ இருந்து பார்த்துட்டு வா நாங்க கிளம்புறோம் அப்படியா சரி அப்ப நீங்க கிளம்புங்க பெனக்கான உங்க தாத்தா எங்க வீட்டுக்கு தேடிட்டு வந்துடு போறாரு சரி டி நான் வரேன் நீங்க போங்க தம்பி சொன்ன நேரத்துக்கு வந்துட்டானே பாத்தியா ஐயாக்கு உமேல எவ்வளவு லவ்னு உனக்காக எவ்வளவு நேரம் நிக்கிறது இப்படிதான காக்காப்பியா காக்க வைக்கிறதான காதலு ஏ மலர் மலரு ஏ மலரு என்னாச்சு ஏ என்னாச்சு மலரு ஐயா ரொம்ப வழியாத சரி சொல்லு இப்போ என்ன எங்க கூட்டிட்டு போற நீ முத வண்டியில ஏறு நீ முத வண்டியில ஏறு போறப்ப சொல்லு டே மாப்ளே இந்த ரன்னை நீடா? 나 நீ மட்டும் தனியா நிக்கிற? ஏன்டா உன் செல் சுச்ச ஆபாச்சே? நான் எவ்ளோ டென்ஷன் ஆயிட்டேன் தெரியுமா? என் செல்ல சார்ஜ் இல்ல. ஏன் என்ன பிரச்சனை? நேத்து ஒரு போலீஸ் வந்தார்ல ஆமா என்னப்பா? டேனேங்க பூச ஒரு டிஎஸ்பி வந்துகார மாப்ளே. ரொம்ப வில்லங்கமான ஆளா மாப்ளே. எவன் வந்தா நமக்கு என்ன? நம்மள பக்கத அண்ணே இருக்காரு. நீ ஏன் பயப்படுற? அண்ணன் ஒரு வேலை சொன்னாரு. மார்க்கெட்ல போய் केलेவுக்கு சரக்கு கொடுத்துட்டு வந்திரு. சரி சரக்கு எடுத்து குடு

ஏட்டையா ஐயா இப்ப எவ்வளவு இல்லாத இடத்துல வந்து வண்டியில் பாட்டி இருக்காரு என்ன விஷயம் தெரியலீங்க பீட்டர் சார் இங்க வாங்க ரஞ்சா சீக்கிரம் வாட அப்படி ஒன்னும் தெரியல சார் பாருங்க எஸ் சார் அந்த பக்கம் போக சரிங்க

விட ரெ சார் யாரிய அந்த அக்கலவி மார்க்கெட்ல மாங்காய் கிரப் புடிச்சான் கனவடில ஏத்தியா போடா மாலே ரெடியா சார் ஏறா சார் படத்தை நல்லா ஆ நல்லா இருக்கட்டா பாத்து ரொம்ப நல்லா இருக்கு வந்து உட்காரு யார இங்கே வந்து வண்டி பாட்டுற அத்தா என் பேர் பாண்டிய பாண்டியா பாப்பு

கரடுண்டாக அந்த போ வாங்கி என்னடா மத்தவர் பொட்டணம் குடுதா எப்போ வாஞ்சி அஞ்சு இல்ல இல்ல

போய் தலைமுறை ஓடி பாட்டி பாட்டி குடிச்சு உடம்பு எடுத்து போட்டி வாங்கி கண்ணே

இதுக்கு மேல உன்னை அந்த கிழவி கூட பார்த்தேன் தொலைச்சு போடுவான் தொலைச்சு மாட்டையா பாண்டி சர கொடுத்துட்டியா உம் கொடுத்துட்ட அங்க எதுவும் பிரச்சனை இல்லையா அதெல்லாம் ஒண்ணு சரி வா சரிண்ணா வந்துடுறேன் ஹலோ அங்கே தான் வந்துகிட்டு இருக்கேன் வந்துடுறேன் பை